உடல் மெலிந்த நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் செந்தில் பாலாஜி அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நேற்று மதிய உணவு அருந்திவிட்டு உணவு அருந்தவுடன் உறக்கத்திற்கு சென்ற செந்தில் பாலாஜி அவர்கள் நெஞ்சுவலியின் காரணமாக மயங்கி விழுந்து மாலை 6.30 மணி அளவில் சிறையில் உள்ள மருத்துவமனையில் இருந்து அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். தற்பொழுது நீதிமன்றமும் அதிரடியான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே காவேரி மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி அவர்கள் நாடகமாடியதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் புகார் ஒன்றையும் கொடுத்திருந்தார்கள். மீண்டும் அதேபோல் நாடகம் ஆடுகிறாரா ஜாமீன் கேட்டு என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் எதற்காக முதலில் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டார் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது அதிமுகவின் ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்துள்ளார். 2013ஆம் ஆண்டு வழக்கு தொடங்கப்பட்டது. இந்த வழக்கில் பல கட்டங்களை கடந்து ஜூன் மாதம் 2023 14ஆம் தேதி செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையும் நடத்தினார்கள். அப்பொழுது முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையும் நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் புழல் சிறையில் உள்ள அவரது ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு தற்பொழுது 48வது முறையாக அவருடைய நீதிமன்ற காவல் நீதிபதி அல்லி அவர்களால் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் 24ஆம் தேதி ஜூலை 24ஆம் தேதி வரை இந்த நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருப்பதாக நீதிபதி அல்லி அவர்கள் உத்தரவுகளையும் பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் முதலில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது ஓமந்தூர் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நேற்று மதியம் செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்ட திடீர் மூச்சு சிரமம் ஏற்பட்டதுதான் இதற்கு மிக முக்கியமான காரணம் என்று அரசு மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். சரி, செந்தில் பாலாஜி அவர்கள் இதிலிருந்து என்னதான் கேட்கிறார் என்று பார்க்கும் பொழுது அவரது குடும்பத்தில் உள்ள நபர்கள், குறிப்பாக செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா அவர்கள், எனது கணவர் உயிருக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது, அவருக்கு சரியான மருத்துவ வசதி சேவை செய்ய வேண்டும், அவருக்கு உடனடியாக ஜாமீன் கொடுங்கள் என்று நீதிபதி அல்லி அவர்களிடம் கேட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் நீதிபதி அல்லி அவர்கள் இன்று காலை திடீர் திருப்பமாக செந்தில் பாலாஜி அவர்கள் ஜூலை 24ஆம் தேதி நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கை முடித்து விடுவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. பார்க்கலாம், இந்த வழக்கிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பிக்கிறாரா? 24ஆம் தேதி நீதிமன்றத்தில் வந்துவிட்டால் செந்தில் பாலாஜி அவர்கள் நெஞ்சுவலி வந்ததாக நடித்ததாக தெரிந்துவிடும். பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை.